என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவுக்குள் நிறைவேற்றி நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் அருளி செய்கிறவராக இருக்கிறார். நன்மையான எல்லா ஈவுகளும் அவரிடத்திலிருந்து வருகிறது. வேதனை இல்லாத ஆசீர்வாதங்களை தருகிறவர் கர்த்தர். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபை மக்களுக்கு இந்த ஆசீர்வாதம் நம்ம வார்த்தையை எழுதுகின்றதான பொழுது, இவருடைய சுவிசேஷ ஊழியத்தின் ஆரம்பத்தில் பிலிப்பிய சபை மக்கள் கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் இவருக்கு உதவி செய்ததை அவர் நினைவு நினைவு கூறுகிறார். தெசலோனிக்கேயா பட்டணத்தில் ஊழியம் செய்த அந்த நாட்களில் அவருடைய குறைச்சலை நீக்கிற நீக்குகிறவர்களாக இரண்டு இரண்டு முறை அவர்கள் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட தியாகமான பலிகளால் தன்னை திருப்தியாக்குகிறவர்களை மனதார ஆசீர்வதித்து எழுதியதுதான் மேற்குறிப்பிட்ட வசனமாய் காணப்படுகிறது. பிலிப்பிய சபை மக்கள் தன்னுடைய சில தேவைகளை அவர்கள் சந்தித்தார்கள். ஆனால் தேவன் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படிக்கு இவர் வேண்டுதல் செய்கிறார். அவர்கள் தங்கள் தரித்திரத்தில் பவுலுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையின்படி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவர் வேண்டுதல் செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய மகிமையின்படி நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர். ஆனால் அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அது காணப்படுகிறது. ஆகையால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரம் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அன்றி வேறு எந்த வழியிலும் பிதாவின் ஆசீர்வாதங்களை யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய இரத்தத்தின் நீதியினால் பாவங்களற கழுவப்பட்ட ஜீவியத்தை அனுதினமும் நீங்கள் வாழும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். கிறிஸ்துவின் ஆவியாகிய அந்த ஆவியானவரின் ஆவியானவரிடத்திலே அனுதினமும் நீங்கள் நிரப்பப்பட்டவர்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்துவின் சாயலாக மாறும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக அர்ப்பணியுங்கள். அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். பரிசுத்தவான்களின் குறைச்சலில் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக தீர்மானமிடுங்கள். அப்பொழுது பிதாவாகிய தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்கள் குறைவுகளை எல்லாம் தன்னுடைய மகிமையின் வல்லமையின்படி நிறைவேற்றி ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து நீர் அனுதினமும் நீர் எங்களை பலப்படுத்துகிறீர். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வார்த்தை நாட்களில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைவா நிறைவேறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்கள் குறைவுகளை கர்த்தாவே நீ நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லாருடைய குறைவுகளையும் கர்த்தர் முற்றிலுமாக மாற்றி கர்த்தாவே ஒரு மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நிறைவானவர் வருகிறதான பொழுது குறைவுகள் அகன்று போகும் என்ற வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறட்டும். இந்த வார்த்தை ஒவ்வொருவரும் ஆண்டவரை பிடித்துக் கொண்டு உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.